மாதா தொலைக்காட்சியின் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கம். வாழ்வு தரும் இறை வார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற எவரும் பாறையின் மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மாதா தொலைக்காட்சியை கண்டுகளிக்கும் அத்தனை சகோதர சகோதரிகளும் பாறையின் மீது தங்கள் வீடுகளை கட்டுகிற அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் அவா. இன்றைக்கு இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகிறோம். சொல்லப்போனால் ஒரு விதத்தில் ஒவ்வொரு திருப்பலியிலுமே இவ்விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அதிலும் குறிப்பாக புனித வாரத்தில் பெரிய வியாழக்கிழமை அன்று ஆண்டவர் இயேசு எவ்வாறு புனிதமிகு நற்கருணையை ஏற்படுத்தினார் என்று நாம் சிந்தித்தோம். துயரமான அந்த சூழ்நிலையில் ஆடம்பரமாக கொண்டாடப்பட முடியாவிட்டாலும் இப்போது திருச்சபை புனிதமிகு நற்கருணைக்காக சிறப்பான விழாவை எடுக்கின்றது. இந்த நாளின் இறைவாக்கு பகுதிகளை சிந்திப்போம். முதல் வாசகம் விடுதலை பயணத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியின் பின்னணியை சற்று பார்ப்போம்.
இயேசுவின் திருவுடல் திருரத்தத்தை குறித்து காட்டும் அழகான ஒரு அடையாளம் உடன்படிக்கையாகும். இந்த உடன்படிக்கையின் பின்னணியில் தான் இந்த திருவிழாவை சிந்தித்து பார்க்க இன்றைய இறைவாக்கு பகுதி அழைப்பு விடுக்கிறது. அதுவும் விடுதலை பயணம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இறைவனின் பெயரால் இஸ்ராயல் மக்கள் மோயிசன் வழியாக இறைவனோடு செய்து கொள்ளும் ஒரு உடன்படிக்கை நிகழ்வை நம் கண்பாக படம் பிடித்து காட்டுகிறது. இந்த உடன்படிக்கை நிகழ்விலே மூன்று நிலைகள் இருக்கிறது. முதலாவது பலியிடுதல், இரண்டாவது இந்த பலியிடுதலின் உடன்படிக்கையின் அடையாளமாக இரத்தத்தை தெளித்தல், மூன்றாவதாக நிறைவேற்றப்பட்ட உடன்படிக்கையின் அடையாளமாக அன்பு உணவை பகிர்ந்து கொள்ளுதல், விருந்தாடுதல். இந்த மூன்று நிகழ்வுகளை தாங்கி இந்த முதல் வாசகம் நம்மிடையே வருகிறது.
மூன்று காரணங்களுக்காக அண்டை நாடுகளில் இருந்த மக்கள் பலி செலுத்தினார்கள். ஒன்று, பரிகார பலி செலுத்தினார்கள், கடவுளை வந்து திருப்தி செய்வதற்காக. இரண்டாவது, நன்றி பலி செலுத்தினார்கள், தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியாக பலி செலுத்தினார்கள். மூன்றாவதாக, தங்களுக்கு இருக்கின்ற தேவைகளை நிறைவு செய்வதற்காக வேண்டுதல் விண்ணப்ப பலிகளாக அவர்கள் செலுத்தினார்கள்.
இந்த சூழ்நிலையில்தான் இன்றைய இறைவார்த்தை பகுதி நம் முன்பாக கொடுக்கப்படுகின்றது.
இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தை நம்ம வந்து கவனிச்சோம்னா, அவர் இஸ்ராயேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர், மாடுகளை நல்லுறவு பணிகளாக ஆண்டவருக்கு பலியிட்டார்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுது. அதாவது ரெண்டு வகையான, ஒன்று வந்து எரிபலி, இன்னொன்று வந்து நல்லுறவு பலி. கடவுளுக்கு வந்து ஒரு ஒரு பொருளை வந்து எரித்து அந்த பொருட்களை வந்து கடவுளுக்கு பலியாக ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து நல்லுறவு, கடவுளோடு உறவை புதுப்பித்து கொள்வதற்காக அவர் கூட இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை, அந்த கடவுளுடைய அந்த அன்பை மீண்டுமாக புதுப்பித்து கொள்வதற்காக பலி செலுத்தியதாக இன்றைய இந்த வாசகம்.
இப்போ நம்ம வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், இளைஞர்கள் பணிக்கப்படுகின்றார்கள்.
ம்
சாதாரணமாகவே இந்த பலியை செலுத்துவது குருவாக இருக்கும். குரு பலி செலுத்துவார். இந்த பலி செலுத்துகின்ற பொருட்களை மூன்று வகையாக பிரித்து விடுவார்கள். ஒன்று வந்து பெஸ்ட் பார்ட்டு, மிகச்சிறந்ததை வந்து கடவுளுக்கு ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இரண்டாவது பகுதி குருவானவருக்குரியது. மூன்றாவது பகுதி யார் பலி செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா வந்து இந்த பலியில வந்து பலி செலுத்துகின்றவர்களுக்கும் பங்கு உண்டு.
இரண்டாவதில் வருகிற முக்கியமான ஒரு செயல் இரத்தம். இரத்தத்தை தெளிப்பது, பீடத்தின் மீது தெளிப்பது, மக்கள் மீது தெளிப்பது. இந்த இரத்தம் என்பது உயிர் சக்தியாக இஸ்ரேல் மக்கள் கருதினார்கள். எபிரேய மொழியிலே டாம் என்ற அந்த வார்த்தை இரத்தத்தை குறித்து காட்டுகிறது. எபிரேய மக்கள் விலங்குகளை அறுக்கின்ற பொழுது கழுத்து பகுதி அறுப்பார்கள். ரத்தம் கொட்டுகிறது, உயிர் சக்தி வெளியே வந்து விடுகிறது, மிருகம் செத்து போகிறது. ஆகவே தான் இந்த பகுதியை நெஃபெஸ் ஆன்மா என்றும் தொண்டை பகுதி என்றும் ஒரே வார்த்தையினால் சொல்லுவாங்க. இந்த ரத்தம் உயிர் சக்தியை கொண்டிருப்பதனால் இந்த ரத்தத்தை உண்ணலாகாது என்றும் ஒரு சட்டமே விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட உயிர் சக்தி மிகுந்த இந்த ரத்தத்தை ஒரு க ஒரு களத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு பகுதியை பீடத்தின் மீது தெளிக்கிறார் மோசே, இன்னொரு பகுதியை மக்கள் மீது தெளிக்கிறார். இது உடன்படிக்கை நிகழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைகிறது.
கடவுள் மேலும் ஒரே ரத்தம். பீடம் எதை குறிக்கிறது? கடவுளை குறிக்கிறது. மக்கள் மேலும் அதே ரத்தம் தெளிக்கப்படுகிறது. இதற்கு என்ன அர்த்தம்? நாங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு, உடன்படிக்கை நியமங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
ம்
கடவுள் தம்மையே கட்டுப்படுத்திக் கொள்கிறார். நீங்கள் என்னுடைய மக்கள், உங்களை நான் பாதுகாப்பேன் என்று. மக்கள் கடவுளுக்கு தங்களை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். எப்படி என்றால், நாங்கள் எப்பொழுதும் உமக்கு பிரமாணிக்கமாயிருப்போம். Loyalty of the people. இப்படி நாங்கள் மீறினால் எந்த அளவுக்கு என்றால் ஒரு விதத்தில் சாகக்கூட தயாராக இருக்கிறோம் என்று இன்டைரக்டாக சொல்வது போல இருக்கிறது.
ம்
எனவே இது ஒரு முக்கியமான உடன்படிக்கையின் பண்பாக இருக்கிறது.
இருபத்தி நான்கு ஏழிலே நாம் வாசிப்போம்.
அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள் ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக கீழ்ப்படிதலும் உடன்படிக்கையின் வாழ்க்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துகிற நிகழ்வை இங்கே நாம் பார்க்கிறோம்.
அண்மை தொன்மை கிழக்கு நாடுகளில் இந்த உடன்படிக்கை எப்படி நடக்குனாக்க, பெருநில மன்னன் குறுநில மன்னனோடு உடன்படிக்கை செய்து கொள்வான். நான் உன்னை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எதிரிகளிலிருந்தும் பாதுகாப்பேன் என்றும், அதற்கு ஈடாக நீ எனக்கு வரி செலுத்துவாயாக, கப்பம் கட்டுவாக என்று சொல்லி உடன்படிக்கை செய்து கொண்டு இந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுவார்கள். இரண்டாவது, இந்த உடன்படிக்கைகள் அந்த அரசியல் காரணங்களுக்காக நிகழ்த்தப்படுவதாக இருக்கும். இது எல்லாம் தாண்டி இறைவன் இஸ்ராயல் மக்களோடு செய்து கொண்ட இந்த உடன்படிக்கையானது ஆத்மார்த்தமாக உறவின் அடிப்படையாக எந்த ஒரு நிபந்தனையுமற்ற ஒரு உடன்படிக்கையாக இங்கே வெளி வெளிப்படுகிறதை நாம் கண்டுகொள்ள வேண்டும்.
அப்போது ஒரு உடன்படிக்கையை வந்து நிறைவேற்றணும். முதல்ல வந்து பலி செலுத்தப்படுது. ஒரு ஆட்டோ மாடோ வந்து வெட்டி அதனுடைய ரத்தத்தை எடுத்து பலி செலுத்தப்படுது. ரெண்டாவது வந்து மக்கள் மீது தெளிக்கப்படுது. என்னுடைய மூன்றாவது நிலையாக வந்து அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக ஒரு அன்பின் விருந்து வந்து பரிமாறப்படுவதாக நம்ம வந்து வாசிக்கின்றோம்.
உடன்படிக்கை என்று ஒன்று செய்து கொண்டால் அந்த உடன்படிக்கையுடைய இறுதி நிகழ்வாக அனைவரும் ஒன்றாய் அமர்ந்து விருந்துண்ண வேண்டும். ஏன் இணைச்சட்ட நூலிலும் சரி, விடுதலை பயண நூல்களிலும் வருகின்ற பல்வேறு விதமான ஆண்டுடைய கட்டளைகளில் ஒன்று இந்த பத்தில் ஒரு பகுதி ஆண்டு கொடுக்க வேண்டும் என்ற தைத் என்று சொல்லப்படுகிற அந்த நிகழ்வில் கூட அந்த தொகையை அல்லது இந்த பொருளை குருவானவரிடம் ஒப்படைத்த பிறகு அதில் ஒரு பகுதி ஏழைகளோடு விருந்தாடி மகிழ வேண்டும் என்று சொல்லி விவிலியம் ஆணையிடுகிறது. அந்த விருந்து என்பது இந்த உடன்படிக்கையினுடைய தவிர்க்க முடியாத, விதிவிலக்கு செய்ய முடியாத ஒரு அங்கமாக இருந்திருக்கிறது என்பதே உண்மை.
ம்
இன்றைய இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த பகுதியில் புதிய உடன்படிக்கை, ஆண்டவர் இயேசுவால் நிகழ்ந்த உடன்படிக்கையை பற்றி அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி எவ்வாறு புதிய உடன்படிக்கை பல மடங்கு உன்னதமானது என்பதை நமக்கு எடுத்து கூறுகிறது. அந்த பகுதியை பற்றி சற்று சிந்திப்போம்.
எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் எட்டாம் அதிகாரத்தை இப்படியாக துவங்குகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கையின் மேன்மை என்று சொல்லி அந்த பகுதியை ஆரம்பிக்கிறது. அந்த பகுதியை தொடர்ந்து வருகின்ற செய்தியாக விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் நடக்கும் திருவழிபாடு என்று ஒன்பதாம் அதிகாரத்தை புதிய ஏற்பாட்டின் பகுதியிலே தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். இது எதை குறித்து காட்டுகிறது என்று சொன்னால், இன்றைய முதல் வாசகத்தில் விடுதலை பயண நூல் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் நாம் கண்ட உடன்படிக்கையின் பின்னணியில் இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஒரு புதிய உடன்படிக்கையை நமக்காக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார், அதன் மேன்மை என்ன, அதனுடைய உட்கருத்துக்கள் என்ன என்பதை அழகாய் ஒப்பீடு செய்து இந்த ஆசிரியர் நமக்கு விளக்கி காட்டுகிறார்.
பொதுவாக ஒரு உடன்படிக்கை வந்து நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அங்கு வந்து ஒரு குரு முக்கியமாக ஒரு நபராக அவர்தான் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடைப்பட்ட ஒரு பாலமாக அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகின்றவராக நாம் வந்து பழைய ஏற்பாட்டிலிருந்து அதை பார்க்கின்றோம். இங்கே முதல் கருத்தாக இறைமகன் இயேசுவை தலைமை குருவாக அவரே வந்து முன்னின்று அந்த உடன்படிக்கைக்குரிய பலியை நிறைவேற்றுகின்ற குருவாக அடையாளப்படுத்தப்படுகின்றார்.
வழக்கமாக குரு இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கின்ற இணைப்பாளர், பலி செலுத்துகின்றவர், இறைவனுடைய விருப்பத்தை தெரிந்து மக்களுக்கு வெளிப்படுத்துகின்றவர், மக்களுடைய விண்ணப்பங்களையும் மன்றாட்டுகளையும் கடவுளுக்கு கொண்டு செல்கின்றவர். இதுதான் இயல்பாக நடக்கின்ற ஒன்று. ஆனால் இங்கு என்னவென்றால் பலி செலுத்துகின்ற குரு மட்டுமல்ல, தன்னையே பலியாக்குகின்ற குரு. அதுதான் மற்ற குருவுக்கும் தலைமை குருவாயிருக்கின்ற இயேசுவுக்கும் இருக்கின்ற வித்தியாசம்.
வித்தியாசம். ம்
மற்றவர்கள் காளைகளையோ ஆடுகளையோ கொண்டு வருகின்ற பொழுது அவைகளை பலி செலுத்துகின்ற குருவாக மட்டும் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே தன்னையே பலியாக்குகின்ற குருவாக இருக்கின்றார். இதைத்தான் இந்த நூலின் ஆசிரியர் இங்கே மையப்படுத்துகின்றார். முதல் வாசகத்திலே அந்த இரத்தம் உடன்படிக்கையின் அடையாளமாக இருந்தது.
அடே
அது வந்து அந்த இரத்தம் ஆடுகளின் இரத்தமாக விலங்குகளின் இரத்தமாக இருந்தது. ஆனால் இங்கே குருவாக நிற்கின்ற கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தின் வழியாகவே உடன்படிக்கையை உறுதி செய்கின்றார். அப்படி பார்த்தா குருவும் அவரே, பலியும் அவரே.
பலிமுறை. அதில் இன்னும் ஒரு கருத்து கூட சொல்லுவாங்க.
பன்னிரெண்டு
இப்போ வந்து பழைய ஏற்பாட்டில் ச நிகழ்வுகளில் தலைமை குரு இரத்தத்தை ஆண்டுதோறும் எடுத்து செல்வார். பலியிடப்பட்ட ஆட்டினுடைய இரத்தத்தை ஏந்தி உள்ளே இருக்கின்ற இரக்கத்தின் தகடுகள் மீது தெளிப்பார், மக்களுடைய பரிகாரங்களுக்கு செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை திரும்ப திரும்ப நிகழ்கின்ற ஒரு நிகழ்வு. ஆனால் தலைமை குருவாம் இயேசு கிறிஸ்து தம் சொந்த இரத்தத்தினால் ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, எக்காலத்திற்கும் ஒரே முறையாக என்று ஆசிரியர் வலியுறுத்தி சொல்கிறார்.
பழைய இரத்தம் சடங்கு முறைப்படி அவர்கள் சாதாரணமாக தூய்மை பெற்றார்கள் என்று சொல்லியது. ஆனால் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தினுடைய விளைவு பாருங்கள். வாழும் கடவுளுக்கு நாம் வழிபாடு செய்யுமாறு சாவுக்கு அழைத்து செல்லும் செயல்களிலிருந்து நம் மனச்சான்றை எத்துணை மிகுதியாய் தூய்மைப்படுத்துகிறது.
தூய்மைப்படுத்துகிறது மனச்சான்றையே.
நம்முடைய மனச்சான்றையே தூய்மைப்படுத்துகின்ற வல்லமையுள்ள இரத்தமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம் அமைகின்றது பாருங்கள்.
கூடாரம் என்ற ஒரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுது. அவர் தலைமை குரு, அவர் வந்து அவர் திருப்பணி செய்யும் கூடாரம் முன்னதை விட மேலானது, நிறைவு மிக்கது. அது மனிதர் கையால் அமைக்கப்பட்டதல்ல, அதாவது படைக்கப்பட்ட இவ்வுலகை சார்ந்ததல்ல.
கூடாரம் என்று சொல்லுகும் பொழுது இஸ்ராயல் மக்களின் பாலைவன வாழ்வு நமக்கு நினைவுபடுத்த வர வேண்டும். இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்தில் நாடோர்களாய் போனது போல இறைவனும் அவர்களோடு கூட நடமாடும் ஒரு கடவுளாக இருக்கிறார். கூடாரங்களில் தங்கி வாழ்கிறவராக இருக்கிறார். இந்த கூடாரங்களில் இரண்டு பகுதிகள் இருக்கும். ஒன்று முற்றம், இன்னொன்று தூயகம். இந்த திருத்தூயகத்தில் தான் இறைவனுடைய உடன்படிக்கையின் பேழை வைக்கப்பட்டிருக்கும். இந்த உடன்படிக்கையின் பேழையின் மீதுதான் இந்த ரத்தம் தெளிக்கப்படும், அல்லது வெளியிடங்களில் பலிப்பீடங்கள் மீது ரத்தம் தெளிக்கப்படும். இப்பொழுது இறைவன் இயேசு குறித்து காட்டும் கூடாரம் என்பதற்கு இரண்டு வகையான விளக்கங்களை விவிலிய வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஒன்று, இறைமகன் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய பலியானது விண்ணக கூடாரத்தை சார்ந்தது என்று சொல்லி சொல்கிறார். ஹெவன்லி டென்ட் என்று ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். இன்னொன்று, அவரது தமது அவர் தனது உடலையே கூடாரமாய் மாற்றிக்கொண்டார் என்றும் ஒரு விளக்கம் சொல்லுகிறார்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நிகழ்ந்த புதிய உடன்படிக்கையை பற்றி சொல்லும்போது எப்படி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மிருகங்களுடைய இரத்தம் அல்ல, ஆண்டவருடைய இரத்தம். ரெண்டாவது இன்னும் ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, மாசற்ற பலியாக தம்மை தாமே கொடுத்தார். இப்போ மிருகங்களுடைய பலி வந்து சில சமயத்தில் மாசுள்ள பலியாக இருக்கும். திருப்பலியில் கூட ஜபத்தில் சில சமயங்களில் வருகிறது மாசற்ற பலி. ஒவ்வொரு திருப்பலியும் கூட மாசற்ற பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்தார். அப்படி ஆண்டவர் தம்மை ஒப்பு கொடுத்ததன் விளைவு என்ன? இணைப்பாளராயிருக்கிறார். அதோடு நமக்கு வாக்களிக்கப்பட்ட நிலைக்கும் உரிமை பேற்றை நமக்காக பெற்று தந்தார். நிலைக்கின்ற உரிமை பேற்றை நமக்காக பெற்று தந்தார். பழைய உடன்படிக்கையை மக்கள் மீறினார்கள். அதனால் விளைந்த பாவத்திலிருந்து கூட அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை அளிக்க வல்ல ஒரு புதிய உடன்படிக்கையை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார் என்று நான் நிறைவேற்றினார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இது வந்து மிக மிக அழகாக இந்த பகுதியில் தெளிவாகிறது.
இந்த கிறிஸ்துவின் சாவினால் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று ஒரு புதிய உறவை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற அழகான கருத்தையும் ஆசிரியர் விளக்கிச் சொல்வதாக நாம் காண்கிறோம்.
ஆண்டவர் இயேசு கடைசியாக தன்னுடைய சீடர்களோடு உணவு அருந்தும் போது எப்படி தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் மக்கள் அனைவருக்காகவும் கையளிக்கிறார் என்பதை அறிவுறுத்தி, நற்கருணைக்கும் அவருடைய இறப்புக்கும் உள்ள தொடர்பை நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் மார்க் நற்செய்தி அதை சித்தரித்து காட்டுவதை பற்றி கேட்கிறோம். அதை பற்றி சற்று பார்ப்போம்.
இது இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கிறது. முதல் பகுதி ஆண்டவர் இயேசு தன் சீடர்களோடு பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்கான தயாரிப்பு நிகழ்வாக அமைகிறது. இரண்டாம் பகுதி இந்த பாஸ்கா திருவிருந்தை ஆண்டவர் தனது இறுதி ராவணமாக மாற்றுகிறதை, அந்த இறுதி ராவணன்போடு சொல்கின்ற அந்த உன்னதமான வார்த்தைகளை விளக்கிச் சொல்வதாக இந்த பகுதி அமைகிறது.
இயேசுனுடைய இந்த இரா உணவு அல்லது பாஸ்கா விருந்தை பற்றிய இந்த நிகழ்ச்சிகளை நான்கு பகுதிகளில் நாம் பார்க்கின்றோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, மறுபடியும் கொரிந்தியருக்கு எழுதியப்பட்ட எழுதப்பட்ட முதல் திருமுகத்தில் பவுலடிகளாரும் அழகாக விளக்குகின்றார். இயேசு எப்படி தன்னுடைய உடலை தன்னுடைய இரத்தத்தை பலியாக தருகின்றார்.
மீட்பின் பலியாக தருகின்றார், வாழ்வு தருகின்ற பலியாக தருகின்றார் என்பதை இந்த பகுதிகள் அழகாக படம் பிடித்து காட்டுகின்றன.
ஒன்று, இயேசு இந்த திருவுணவை, இந்த இறுதி ராவுணவை அல்லது பாஸ்கா திருவுணவை கொண்டாடுவதற்கு சற்று ரகசியமான முறையிலே தயாரிப்பு செய்யப்படுவதாக நாம் உணர்கிறோம். ஒன்று வந்து எங்கே நாங்கள் இந்த திருவிருந்தை கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி சீடங்க கேட்குறாங்க. நகருக்கு போங்க, அந்த இடத்துல ஒருத்தர் குடத்தை தண்ணி எடுத்துக்கிட்டு வருவார்னு ஒரு அடையாளத்தை சொல்கிறார் ஒரு அடையாளத்தை சொல்கிறாரு. அப்போ ஒருவேளை வந்து நகருக்குள்ளாக கொண்டாடப்படுகின்ற இந்த பாஸ்கா திருவுணவு இயேசு கொண்டாடுறது கொஞ்சம் ரகசியமான முறையில் இருக்கணும். அவங்க சொல்லப்பட்ட அடையாளமும் பாருங்கள், ஒரு ஆள் வந்து தண்ணி குடத்தை தூக்கிட்டு வருவாருன்னு சொல்லிட்டு. வழக்கமாக பெண்கள் தண்ணீர் குடத்தை சுமந்து கொண்டு போவார்கள். இது இது ஒரு ஆள் எடுத்து போவார்னது ஒரு மறைமுகமான ஒரு குறியீடாக இயேசு ஏற்கனவே அறிந்த ஒரு நபரிடம் சொல்லி வைத்ததாக அடையாளம் சொல்வதாக அந்த ஒரு சீக்கிரட்டாக கொண்டாடுறாங்க. ஆனால் இதனுடைய நிகழ்வு வந்து எல்லாருக்கும் வெளிப்படையான ஒரு உண்மையாக இரண்டாம் பகுதி அமைக்கிறதை நம்ம பார்க்கிறோம்.
அதான் ஆண்டவர் தாமே அந்த விருந்துக்கு ஏற்பாடு ஏற்கனவே செய்திருக்கிறார். நீங்க சொன்னது மாதிரி நான் பல நாட்களாக அதை நான் புரிந்து கொள்ளவில்லை. சீடர்களை வந்து திடீரென்று அவர் அனுப்பவில்லை. ஏற்கனவே நீங்க சொன்னது மாதிரி ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் தாம் செய்ய போவது, தமக்கு நிகழப்போவது எல்லாவற்றையும் ஒரு விதத்திலே ஊகித்து உணர்ந்தவராகத்தான் அந்த பாஸ்கா உணவுக்கு ஏற்பாடு செய்யும்படி அனுப்புகிறார்.
ஏற்பாடு
இன்றைக்கும் வந்து புனித நாட்டிற்கு நாம் திருயாத்திரையாக போகும் பொழுது இந்த திருப்பயணிகளை அந்த இடத்திற்கு மேல் மாடி அறைக்கு அழைத்துச் செல்வார்கள். அது செனாக்குலும் என்று சொல்கின்ற அந்த லத்தீன் மொழி சொல்லப்படுகின்ற ஒரு அறையாக இருக்கிறது. ஒரு அழகான எளிமையான ஒரு அறை. இந்த அறைக்குள்ளாக அழகான ஒரு பாஸ்கா திருவிருந்து என்று சொன்னால் அழகமான ஒரு சதுரமான ஒரு மேசையும் அதிலிருந்து ஒரு கழித்து கொண்டு படுத்து கொண்டிருப்பது உணவு அருந்துகின்ற ஒரு நிலையும் தயாரிப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த பாஸ்கா விழாவை தயாரிப்பதற்கான உணவுப் பொருட்கள், ரச ரச கிண்ணங்கள், செம்மறினுடைய இறைச்சி இவைகளெல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இவற்றை எல்லாம் தயாரித்துவிட்டு அந்த திருவிருந்தை ஆரம்பிப்பதாக இரண்டாம் பகுதி சொல்கிறது.
இஸ்ராயல் மக்களுக்கு இந்த பாஸ்கா விழாவானது ஒரு கடத்தல் அனுபவத்தை அவர்களுக்கு கொண்டது கொண்டு வந்தது. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாழ்வுக்கு, சுதந்திர வாழ்வுக்கு கொண்டு வந்த ஒரு பெருவிழாவாக இருந்தது. அந்த பின்னணியில்தான் இந்த பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுனுடைய இந்த செயல், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த திருவுடல் திருவுணவு, இந்த ராவுணவு நிகழ்வானது எப்படிப்பட்ட விடுதலையை, புது வாழ்வை, வாழ்வை கொடுக்க ஆண்டவர் தன்னையே கையளிக்கின்றார், பலியாக கொடுக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள இந்த பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகள் நமக்கு உதவி செய்ய வேண்டும்.
பின்னணியாக அதுவும் குறிப்பாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகமும் இரண்டாம் வாசகமும் அழகான ஒரு பின்னணியை நமக்குள்ளாக இருக்குது. உடன்படிக்கை, பாஸ்கா பெருவிழா, பாஸ்கா திருவிருந்து இவைகள் பின்னணியில் நம்ம அழகாக நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த மார்க்கு சொல்லுக மார்க்கு இருப பதினான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு வரையில் இறைவசனங்கள் அந்த ராவுணவை அழகாய் நம் கண்பாக படம் பிடித்து காட்டுகிறது. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, மத்தேயு, மா லூக்கா, யோ மற்றும் பவுலடிகளார் இந்த பகுதிகளை தங்களுடைய நற்செய்தியில் குறிப்பிடுகிறார்கள். இவை எல்லாவற்றிலும் மிக சுருக்கமாக அதே சமயத்தில் மிக வலிமையான ஒரு பகுதியாக மார்க் இந்த பகுதியை நமக்கு தருகிறார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று.
இந்த இறைவார்த்தை பகுதியை நம்ம உள்ள நுணுக்கமாக பார்த்துக்கு முன்னாடி இன்னொரு கருத்தையும் நமது மனங்களில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு புதிய உடன்படிக்கை.
பழைய உடன்படிக்கை வந்து இறைவன் ஒரு குறிப்பிட்ட இனத்தாரோடு செய்து கொள்கின்றார். ஆனால் இந்த உடன்படிக்கை அப்படி கிடையாது. உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரோடும் செய்து கொள்ளப்படுகின்ற உடன்படிக்கையாக இது இருக்க போகின்றது. ஒன்று. இரண்டாவது, அந்த உடன்படிக்கை அங்கே வந்து கற்களில் எழுதப்பட்டது, கற்பலகையில் எழுதப்பட்டது. ஆனால் இந்த உடன்படிக்கை வந்து எழுத்துக்களால் கற்களிலோ மற்ற இடங்களிலோ எழுதப்பட போவது கிடையாது. ஒவ்வொருவரின் இதயங்களிலும் எழுதப்பட போகின்றது. இரண்டாவது. மூன்றாவது, இந்த உடன்படிக்கையை முதல்ல வந்து விலங்குகளின் இரத்தத்தால் உறுதி செய்தார்கள், உடன்படிக்கையை நிலைநிறுத்தினார்கள். ஆனால் இந்த இடத்துல நடைபெற போகின்ற இந்த உடன்படிக்கை இயேசுனுடைய இரத்தத்தால் உறுதி செய்யப்பட போகின்றது. இயேசுனுடைய விலை உயர்ந்த, விலை மதிக்கப்படாத திரு ரத்தத்தின் மூலமாக இது உறுதி செய்யப்பட போகின்றது.
நான்கு வார்த்தைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. அவர் அப்பத்தை எடுத்தார், கடவுளை போற்றினார், அதை பிட்டார், அவர்களுக்கு கொடுத்தார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்படுகிறார். தன்னுடைய சாவால் தந்தையை புகழ்கிறார். அதை பிடுகின்றார். பிடுகின்றார் எனும்போது கூட ஒவ்வொரு முறை நற்கருணை பலி நிறைவேற்றப்படும் போதும் அப்பம் பிடப்படுகிறது. பிடப்படுகிறது எனும்போது என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்த நாள் சுக்கு நூறாக தன்னுடைய உடல் கிழிய போகிறது என்று கூட அர்த்தம் நாம் கொள்ளலாம். பிறகு கொடுத்தார். ஆண்டவர் தம்மையே கொடுக்கிறார். ஆண்டவரை போல மற்றவர்களும் கொடுக்க அழைக்கப்படுகிறார்கள் என்னும் விதத்தில் இந்த நான்கு வார்த்தைகளை நம்முடைய ஆழ்ந்த தியானத்திற்கு நம்ம இட்டு செல்ல முடியும். அந்த முதல் வசனத்திலே இருக்கிற இந்த நான்கு வார்த்தைகள். அதற்கு பிறகு தந்தை அவர்கள் சொன்னது போல, இது என்னுடைய உடல், இது என்னுடைய ரத்தம் என்று ஆண்டவர் அவர்களுக்கு இரண்டையும் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஒரு பலியை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அந்த மிருகமோ ஆட்டுக்கிடாயோ வந்து வெட்டப்படுகிறது, ரத்தம் சிந்துகிறது, அந்த இரத்தத்தை தெளிக்கின்றார்கள், பிறகு எல்லோரும் பகிர்ந்து கொள்கின்றார்கள் அந்த உடலை.
பழிப்பொருள்
அதே மாதிரி இயேசாண்டவர் வந்து தன் உடலை வந்து நன்றி பலியாக கடவுளுக்கு வந்து ஒப்பு கொடுக்கின்றார், அதனை பகிர்ந்து தருகின்றார், எல்லோரும் அதில் பங்கு கொண்டு உண்கின்றார்கள். இப்போ அந்த பின்னணியில் அங்கே வந்து ஒரு ஒரு மிருகம், ஆனால் இங்கு வந்து மிருகம் அல்ல, எந்த ஒரு பிராணியும் அல்ல, மாறாக இயேசுவே முன்னின்று தன் உடலை அவரே தலைமை குருவாக இருந்து ஒப்பு கொடுத்து அதை மக்களுக்காக தன்னை தன் இரத்தத்தை சிந்தி தன் உடலையும் இரத்தத்தையும் பகிர்ந்து தருகின்றார். அப்போ இதுதான் வந்து ஒரு முழுமையான ஒரு பலியாக, ஒரு உடன்படிக்கையினுடைய ஒரு அங்கமாக முழுமையாக நிறைவேற்றப்பட்டதாக இன்றைக்கு இந்த நற்செய்தியில் நம்ம வாசிக்கும் போது நம்மளால் முதல் வாசகத்தையும் இதையும் பார்க்கின்ற பொழுது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது.
மார்க்கனுடைய வசனங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பலியிடுதல் என்கின்ற ஒரு கருத்து விஞ்சி நிற்கிறது விஞ்சி நிற்கிறது.
இந்த பகுதியை மூன்று விதங்களில் பார்க்கலாம் விவிலிய வல்லுநர்கள் பார்வையில். ஒன்று, திருவழிபாட்டு முறைமைகளாக இதை பார்க்கலாம். இரண்டாவதாக ஆண்டவரின் நினைவாக, மெமோரியல் மெமோரியலாக என்று பார்க்கலாம், நினைவாக என்று பார்க்கலாம். மூன்றாவதாக ஆண்டவரின் பலியாக பார்க்கலாம். பல விவிலிய வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்கிற அழகான கருத்து இது ஆண்டவரின் பலி என்பதுதான் உண்மையான கருத்து.
இன்றைய நற்செய்தியில் வாசிக்கின்ற இந்த இறைவார்த்தை எனக்கு யோவான் நற்செய்தியும் நினைவுபடுத்துகின்றது. நம்ம ஆறாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு வார்த்தைகளை நாம் வாசிப்போம். எனது தசையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். அதை தொடர்ந்து நாம் அப்படியே வாசிப்போம். மானிட மகனுடைய தசையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். எனது தசையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார்.
அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள் என்றோ அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள் என்றோ கட்டளை இங்கே கொடுக்கப்படவில்லை. மற்ற ஏனைய நற்செய்திகள் நாம் பார்க்கும் பொழுது அந்த வாக்கியம் கொடுக்கப்படுகிறது. அது சொல்லப்படாமல் இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொல்லப்பட்டு உடன்படிக்கையினுடைய கருத்தையும் மார்க் அழ அழகாய் வலியுறுத்தி சொல்கிறார். அதுவும் வந்து இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு சொல்றாரு. பிற்கப்படும் அப்பம் ப பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். பிற்கப்படும் என்ற அப்பம் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். தந்தையர்கள் முன்பே சொன்னார்கள். அதை எடுத்து நன்றி கூறி பிட்டு என்று சொல்லி இந்த முதல் வசனங்கள் சொல்கிறது. இயேசும் அதை தன் வார்த்தையாலும் அதை நிரூபித்து காட்டுகிறார். இதை அனைவரும் பெற்றுக்கொள்ளுங்கள், அனைவரும் இதில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள் என்கின்ற அழகான ஒரு அழைப்பையும் இந்த செய்தி அழகாக நமக்குள்ளாக கொடுக்கிறது.
ஏறக்குறைய எழுநூறு ஆண்டு கால வரலாறு கொண்டுள்ளது. தொடக்கத்தில் இந்த விழா பெல்ஜியம் நாட்டில்தான் தொடங்கியது. பாப்பரசர் நான்காம் அர்பன் தான் எல்லாரும் இதை கொண்டாட வேண்டும், ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்னை தெரசா அவர்கள் சொன்னது போல, நான் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், எவ்வளவு நேரம் ஆண்டவரிடம், ஆண்டவருடைய முன்னிலையிலே, நற்கருணை நாதரின் முன்னிலையிலே செலவழிக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் உந்துதல் பெற்று ஏழை எளியவர்களுக்கு பணி செய்கிறேன்.
ம் செய்கிறேன்.
அந்த ஆண்டவருடைய உடனிருப்பையும் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பேராயர் வன்துவான் கடுங்காவல் சிறை தண்டனையில் அடைக்கப்பட்டார். அவர் டெஸ்டிமனி ஆஃப் ஹோப் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தனது கடுங்காவல் சிறை தண்டனுடைய துன்பங்களையும் அதை எப்படி அவர் தாங்கிக் கொண்டார் என்பதற்கும் அடிப்படையாக சொல்வது திவ்ய நற்கருணைத்தான். அந்த காவலாளிகள் ராவிலே நள்ளிரவிலே பணிமாற்றம் செய்ய செய்யும் பொழுது படுத்துக்கொண்டு உள்ளங்கையை பீடமாய் வைத்துக்கொண்டு திருப்பலி நிறைவேற்றுவார். திருப்பலி நிறைவேற்றி சக கிறிஸ்தவர்களுக்கு அந்த திவ்ய நற்கருணை பகிர்ந்து கொடுப்பார். ஒரு சாதாரண தீக்குச்சி பெட்டியிலே திவ்ய நற்கருணை வைத்து சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு நாள் முழுவதும் ஆராதிப்பார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து தடவை உயிருக்கு போராடக்கூடிய நோய்வாய்ப்பட்டு போராடி கொண்டிருந்தார். ஆபரேஷன் செய்யப்பட்டார். எல்லா நிலைகளையும் தாண்டி பதிமூன்று ஆண்டுகால கடுங்காவல் தண்டனையை மீறி அவர் விடுதலை ஆன பொழுது அவர் சொன்னார், இத்தனை கால துன்பத்தையும் இத்தனை கால வேதனையும் தாங்கிக் கொள்ள என்னை உறுதிப்படுத்தியது திவ்ய நற்கருணை ஆண்டவரே என்று சொன்ன பொழுது இந்த உலகமே அவரை வியந்து பார்த்தது. திவ்ய நற்கருணைக்கு அவ்வளவு பெரிய ஒரு வல்லமை உண்டு.
இந்த மாதா தொலைக்காட்சியை அதனுடைய ஆரம்ப கட்ட நாளிலிருந்து இன்று வரை சொல்லப்போனால் ஒவ்வொரு படிநிலையிலும் ஆண்டவருடைய அனுகிரகமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இந்த மாதா தொலைக்காட்சி இன்றைய வரைக்கும் செயல்படுவதற்கு ஒரே காரணம் நற்கருணை ஆண்டவருடைய மாபெரும் கிருபையும் ஆசீர்வாதமும் அன்னை மரியாளிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட அவருடைய பரிந்துரையும். ஏன்னா தொடக்கத்திலிருந்து நாங்கள் பார்த்தோம் ஒவ்வொரு நிலையிலும் இதனுடைய அந்த செயல்பாடுகளை வந்து நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி நாங்கள் ஜெபிக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் தொடக்கியது இல்லை இல்லை. அந்த நற்கருணை ஆண்டவருடைய அந்த ஜெபத்தில் அவருக்கு முன்னாடி அந்த பிரசன்னத்தில் நாங்கள் கஷ்டங்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து செய்த ஜெபம் எங்களுக்கு வீண் போகவே இல்லை. அந்த லைசன்ஸ் கிடைக்கிறதுலும் சரி, ஒவ்வொரு நிலையிலும் சரி, நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால் நாங்கள் ஒப்பு கொடுத்தோம், அத்தனையும் ஒப்பு கொடுத்தோம். எல்லா பிரச்சனைகளும் எங்கே போச்சுன்னு எங்களுக்கே தெரியாது.
ஆண்டவர் இதை என் நினைவாக செய்யுங்கள் சொன்னார். ஆண்டவர் இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் நிறைய பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு திருப்ப திருப்பலி போ போதாதான், கிறிஸ்மஸுக்கு அல்லது ஈஸ்டருக்கு அல்லது ஊர் திருவிழாவுக்கு போதாதா என்றெல்லாம் கூட சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நான் அடிக்கடி நினைப்பதுண்டு, இந்த மலை பாதையில் நம்ம போகும்போது ஒவ்வொரு டேர்ன்லையும் எழுதி போட்டிருக்கு, ஸ்பீடு த்ரில்ஸ் பட் கில்ஸ், வாழ்வில் முந்துங்கள் வளைவுகளில் முந்தாதீர்கள், விவேகத்துக்கு முன்னிடம் வேகத்துக்கு பின்னிடம். நமக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் ஒருத்தர் சொல்லும்போது சொன்னார், இது எல்லாத்தையும் ஒரு பெரிய நோட்டீஸ் போர்டு மலை அடிவாரத்திலே போட்டு எழுதி போட்டிருந்தா போதாதா, அப்போ படிச்சுட்டு போகக்கூடாதா?
ம்
இப்படி ஒவ்வொரு வளைவிலும் அவர்கள் அக்கறையோடு கவனத்தோடு வண்டி ஓட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் விண்ணை நோக்கிய நம்முடைய பயணத்திலே மீண்டும் மீண்டும் ஆண்டவர் செய்ததை நாம் நினைவுபடுத்தி கொண்டால்தான் நாம் விண்ணகம் போய் சேர முடியும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நினைவாக செய்யுங்கள், மீண்டும் மீண்டும் இதை வாங்கி உண்ணுங்கள், சக்தி பெறுகிறோம் என்பதை நாம் இதிலிருந்தும் புரிந்து கொள்ள முடியும்.
சக்தி பிறக்கணும். இந்த இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா அல்லது இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தம் சொல்கின்ற இன்னொரு அழகான கருத்து பலியிடப்படுதல். நமக்காய் அவர் பலியானார், தன்னையே பிட்டு கொடுத்தார், தனக்காக ரத்தம் சிந்தினார். அதுவும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள் மார்க் எழுதிய நற்செய்தியின் பதினான்காம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக ரத்தம் சிந்தினார், பலியானார். தியாகமில்லாத ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வீண், தியாகமில்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை வீண். கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் தன்னலமற்ற தியாகத்தினால் தங்களையே பலியாக்குகின்ற பொழுதுதான் குடும்பம் என்கின்ற அந்த இயேசுவின் திருவுடலும் ரத்தமும் மகிமைப்படுத்தப்படுகிறது. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவின் இறைவாக்குகள் நம்மை உண்மையாகவே மிக ஆழமாக சிந்திக்க வைக்கின்றன. திருச்சபை சட்டம் தெளிவாக சொல்லுகிறது, ஒவ்வொரு கிறிஸ்தவரும் நற்கருணை நாதரை பக்தியோடு கொண்டாடுகின்ற திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும், அவரை தகுதியோடு உட்கொள்ள வேண்டும், நற்கருணை நாதரை ஆராதிக்க வேண்டும் என்று அழகாக சொல்லுகிறது. நாம் அனைவரும் நற்கருணை நாதரை ஆராதித்து அவரை உட்கொண்டு தூய வாழ்வு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எம்மாவுஸ் சீடர்கள் சொன்னார்கள், வழியிலே இறை வார்த்தையை தெளிவாக்குகையில் நம்முடைய உள்ளம் உருகவில்லையா என்று. எத்தனையோ மக்கள் இறை வார்த்தை மட்டும் போதும் என்று இருக்கிறார்கள், அது கூட வேண்டாம் என்று கூட இருக்கிறார்கள். வார்த்தையை கேட்டால் மட்டும் போதாது, அப்பத்தை பிற்கையில் தான் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டன, ஆண்டவரை கண்டு கொண்டார்கள். இறை வார்த்தை தேவைப்படுகிறது, அப்பத்தை பிற்கும் கொண்டாட்டமும் தேவைப்படுகிறது. இப்படி ஆண்டவரை அடையாளம் கண்டு கொண்டு அவரை ஆராதித்து மேன்மேலும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ மாதா தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி துணை செய்ய வேண்டும் என்று விழைகின்றோம். வாழ்வு தரும் இறை வார்த்தை நற்கருணை வாழ்வுக்கு நம்மை இட்டுச் செல்லும் இறை வார்த்தை. வாழ்வு தரும் இறை வார்த்தை நற்கருணை நாதரின் மேன்மையை புரிந்து கொள்ள நம்மை தூண்டும் இறை வார்த்தை. வாழ்வு தரும் இறை வார்த்தை நற்கருணை நாதரை போல துன்புற்று கீழ்ப்படிந்து நம்மையே முழுமையாக கொடுக்க நம்மை வழிநடத்தும் இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ்.
மரியே
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்க.